புரட்சி தலைவர் சட்ட விதிகளை இயற்றியதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஒரு கடைக்கோடி தொண்டனும் இந்த இயக்கத்திற்கு பொதுச் செயலாளராக வரலாம் என்பதுதான் அந்த சட்ட விதி. ஏனென்றால் அவரை பொதுக்குழு உறுப்பினர்களை வைத்து கட்சியை விட்டு தூக்கி எறிந்தார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து அன்றைய தலைவர், திமுக தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள். அதை மனதில் வைத்துதான் பொதுக்குழுவால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது, அடிமட்ட தொண்டனால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், இந்த விதியை மாற்றவே முடியாது என்று புரட்சி தலைவர் சட்ட விதியை ஏற்படுத்தினார். ஆனால் பொதுக்குழுவிலே பொதுச் செயலாளர் பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும் என்று பணக்காரர்கள் தான் இந்த கட்சிக்கு தலைவராக வர முடியும், பொதுச் செயலாளராக வர முடியும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும் போதுதான் அண்ணன் OPS அவர்கள் புரட்சி தலைவர் விதிகளுக்கு துரோகம் செய்யக்கூடாது என்று இந்த யுத்தத்தை தொடங்கினார். இன்றைக்கும் நாங்கள் சொல்வது, புரட்சி தலைவர் என்ன சட்ட விதிகளை ஏற்படுத்தி இருக்கிறாரோ அந்த சட்ட விதிகளை மாற்றக்கூடாது. இதுதான் ஒரு தொண்டனுடைய விருப்பம்.